உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன்பா.
அப்படியா? மன்னிச்சுக்கோங்க.
தலைவரே, எங்க சவாரி?
அண்ணா நகருப்பா.
ஏப்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க.
பின்ன என்னய்யா பதினஞ்சு நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல?
என்ன லட்சுமி மானத்தை வாங்குற? சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்னன்னா பையில ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
போச்சுக்காத சார், என் லட்சுமியை போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி சீனி இருக்கு, சீனி இருக்கு.
சீனி சீனி இருந்தா திருப்பி கொடுத்துடுற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேட, இறங்கையா. திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான். போய் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே, கேலா கேலா, பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன். என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா.
யாருப்பா?
என் பொண்டாட்டிப்பா. அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குது, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குச்சில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற, என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யாருப்பா அது பிளாட் பார்த்தா கடை வச்சிருக்குது? திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு போடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய போகுது?
அங்க யாரு நடவண்டி?
நீ கேட்டிக்க
சரி கேட்டுக்கிறேன்.
யாருப்பா பழவண்டி?
வா சார்.
வண்டி எடு.
சார் பழம் எடுத்துமா சார் வீட்டுக்கு? ஆ எடுத்துமா சார்.
அப்படியா? சரி சரி,
அம்மா கிட்ட சொல்லு சார், கபாலி பழம் கொடுத்தான்னு.
சொல்றேன்.
வாழை வாழை.
ஏய், அரே எப்படி நடு ரோடு நடந்து போகுது பாரு. இவ அப்பன் கட்டின ரோடு மாதிரி. இத பாரு அம்மா அனுராதா சில்கு தாயே, கொஞ்சம் திரும்பியாவது பாரு, எவ்வளவு தூரம் பின்னாலே வருது. இத பாரு, இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எகிரி போயிடுவேன். ஓ, இந்த ரோடு நான் கவர்மெண்ட் ஒண்ணு தான் கட்டி வச்சிருக்காரா? வேற யாருமே நடக்கவே கூடாதா? கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா? பைத்தியக்காரியா? இல்ல பூ பூ புள்ள தச்சியா?
ஆமா,
என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் பின்னால இருந்தே பார்த்தேன்னா முன்னால இருந்த விஷயம் தெரியல. நீங்க எங்க போன சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஹென்ஸ்மேன் ரோட் போகணும்.
வாங்க வாங்க.
வேண்டாங்க, என்கிட்ட பணம் இல்ல.
எது
என்கிட்ட பணம் இல்ல.
படம் இல்லையா?
ஆஹா.
பரவாயில்ல, போய் கேட்டேனா. வாங்க வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா, மன்னிச்சிடுங்க. இந்த புள்ளத்தாச்சின்னு தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதோ பேசிட்டேன். ஷாபைக்கு போய் கொடுத்துடாதீங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, வீணா வாசிக்கிற மாதிரி. அம்மா அப்பா, சௌகரியமா உட்காருங்க. என்ச்மேன் ரோட் ஸ்டார்ட் ஆயிடு. லட்சுமி சோதிக்காத, ஸ்டார்ட் ஆயிடு. என்ன சொல்ற? சீச்சி இருக்காது. இதை பாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. கண்ட கண்ட நேரத்தில் விளையாடாத லட்சுமி. என் கண்ணில என் ராணி இல்ல. ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் டயர் தொட்டு கும்பிடுற. ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start. ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன். விளையாடுற. என்னம்மா உன் புருஷன் எங்க வேலை செய்யறாரு?
Police inspector.
என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுறேன். ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
ஒன்பதாவது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
ஆறு மாசம் ஆச்சு.
இதெல்லாம் நமக்கு தேவைதானா? வம்பு தானே. லக்ஷ்மி, நீ மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட். லக்ஷ்மி, ஏமா இறங்கிட்டீங்க?
ஆ, நடந்து போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்திருப்பேன். நீயும் உன் வண்டியும்.
பரவாயில்ல, குழந்தை பிறந்த சொல்லி அனுப்புங்க. முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு.
ம், வேணுங்க. உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும். பாத்தியா லட்சுமி, உனக்கு கிடைக்கிற பட்டம்? இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா?
வர்ற வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி. ஆ, ஏதோ கள்ளக்கடத்தக்காரன் வந்தாங்க, நீ ஸ்டார்ட் ஆகல, நான் என்ன ஒத்துக்கிறேன். ஆ, ஏதோ பாவம் புள்ளத்தாச்சு, ஒன்பது மாசம் இன்னைக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா, நீ ஸ்டார்ட் ஆகலன்னா எப்படியா? இரு இரு, இன்னைக்கு உனக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் கம்மியா ஊத்து, அப்பதான் புத்தி வரும். ஃபரிதா, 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 பாத்தியா ராமுகிட்டே தபால் வந்திருக்கு.
என்னண்ணே?
அவன் காலேஜ் பெரிய ஆண்டு விழாவா, நம்ம கட்டாயம் வரணும்னு சொல்லி நமக்காக இவ்வளவு பெரிய இன்விடேஷன் அச்சடிச்சு அமைச்சிருக்கான்.
என்ன ஸ்டேஷன்?
இன்விடேஷன்
அது இன்விடேஷன் இல்லனே, இன்விடேஷன்.
ஏதோ ஒரு ஸ்டேஷன், இது வந்தா போகணுமா இல்லையா?
பின்ன கட்டாயம் போகணும். அது எவ்வளவு பெரிய காலேஜ். ஆனா அங்கெல்லாம் போகும்போது இந்த ட்ரெஸ்ஸோட போனா வெளியில தரத்திடுவாங்க. நல்லா டிப்டாப்பா போகணும்.
கரெக்ட். அப்புறம் ஏதாவது ஒரு பியூன் நினைச்சிட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய இடம், எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் அங்கே படிக்கிறாங்க. அங்கே போனா சும்மா டக்கரா போகணும்.
ஆ அண்ணே ஒண்ணு பண்ணுனே, நல்லா அழகா சிலுக்குல ஜிப்பாவும் வேஷ்டியை வாங்கி போட்டுட்டு போனேன்.
கரெக்டுமா ஃபரிதா, ரொம்ப கரெக்டுமா. அப்படியே ஒரு துண்டு போட்டுடு, கையில ஒரு கூஜா கொடுத்துடு, அங்க போய் கச்சேரியா பாயிட்டு வந்துடுறேன். மூஞ்சிய பாரு.
போனேன்.
அங்க போய் எப்படி இறங்கணும் தெரியுமா? சும்மா இங்கிலீஷ் துறை எலிஜிபத்து மாதிரி.
Ten point five, twelve point five. Oh what a long hand.
என்ன சொல்ற?
ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றேன், புடிச்சுக்கோ. யோ டேப்பையா,
டேப்
இப்போ குதிக்க போறேன்.
One two three.
Thirty seven.
பெரியவரே, நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களா?
என்ன?
நீங்க சின்ன குழந்தை துணி தைக்கிறதோட நிறுத்திக்குங்க.
A man, I stitching only great man. You know Amitabh Bachchan, great star. He is my customer. What nonsense you are talking?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கண்ணாப்பின்னா திட்டுறியா? குள்ள பையில அடிச்சேன்னா காணாம போயிடுவேன்.
No no, நீ கூட நம்ம தைக்கிற கோட்டை போட்டு பாரு, பெரிய மனுஷன் ஆயிடுவேன்.
டைலர், எங்க அண்ணனுக்கு இந்த துணியிலே கோட் தச்சிருங்க.
இத பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்,
நான் ராமோடைய அண்ணன், பிரதர்.
ஓஹோ சார், அவர் மேக்கப் ரூம்ல இருக்காரு.
நான் அவர் கொஞ்சம் பார்க்கணும்.
டிராமா ஆரம்பிக்க போகுது. நீங்க இப்ப அங்க போனாலும் பார்க்க முடியாது. டிராமா முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா பாருங்களேன்.
பாப்போமே. இன்விடேஷன்
ஆமா லலிதா, இவர் ராமுவோட அண்ணன்.
பிரதர்.
ஹலோ,
உள்ள சீட்ல உட்கார வச்சுட்டேன்.
ஓகே வாங்க சார்.
உங்களை பிடிச்சா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே, மன்னிச்சுக்கோங்க.
பரவாயில்ல, அந்த சீட் காலியா இருக்கு பாருங்க, அங்க உட்காருங்க.
அங்க எங்க உட்கார கூடாதா?
இல்ல இல்ல, இங்கதான் உட்காரணும்.
சரி, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. மன்னிச்சுக்கோங்க.
Excuse me, can you tell me what time the play is going to start? Excuse me, can you tell me what time the play is going to start?
Yes yes, thank you. இத பாருங்க, நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது.
Excuse me.
No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க. டிராமா பார்க்க வந்தா டிராமா பார்க்கணும். கச்சா முச்சான் பேசிக்கிட்டு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது நாங்கள் மனிதன் செத்து விட்டான் என்ற நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். ஜூலியாக மிஸ் மஞ்சு, புரூட்டஸாக வத்தலகுண்டு வாசு, மார்க்கஸாக மிஸ்டர் ராமு.
ஆஹா! என் தம்பி, என் தம்பி.
பாருங்கள் என் அன்புள்ள புரூட்டஸ், இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதயராணி.
ஓ, காதலால் துடிக்கும் என் நெஞ்சே, காற்றெனும் குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக. தளபதியாரே, நீர் செல்லலாம்.
அரசே,
You are going, no staying.
ஆணை.
நான் சொல்வேன், love is blind. I am a lover, so I am blind. I can love anybody whom I find.
நான் மார்க்கஸை தான் காதலிக்கிறேன்.
Marcus, Marcus கொல்லப்பட வேண்டியவன். அதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது, பார்க்கத்தான் போகிறது.
அரசே, ஓடிச் செல்லுங்கள் இங்கிருந்து.
என்ன தளபதியாரே? ஏன், எதற்கு?
மார்க்கஸ் வந்துவிட்டார்.
நீர் எதற்கும் வாசலில் போய் நில்லும்.
ஆகட்டும்.
ஜூலி, இன்று நான் செல்கிறேன். நாள் சரியில்லை. நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்துச் செல்வதற்கு. Tomorrow Julie will be mine. Julie will be mine. Love is blind, so I am also blind.
வா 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 வா.
காற்றடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் உன் காதலன் இங்கே வந்து விட்டேன். ஜூலி, என் அன்பே, ஆருயிரே, உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம், ஆஹா என்ன நளின சிங்காரம். உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி. வா, நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம். இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் உன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது.
ஆ ராமா, தூள்மா புடிச்சுக்கோ, கட்டியா புடிச்சுக்கோ, விடாத விடாத விடாத.
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
கடல் நீரை ஆவியாக்குவேன், மலைகளை தரைமட்டமாக்குவேன்.
ஆ பின்னிட்டேமா, என்னம்மா நடிக்கிறாயா? எப்படி brother?
Shit.
Yes yes, thank you.
Julie, நான் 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 ஆ செல்வத்தை தோற்கடித்து, சட்டத்தை முறியடித்து காதல் சாம்ராஜ்யத்தை நிலை நிறுத்துவேன், நாட்டுவேன், நாட்டுவேன்.
செல்வத்தை தோற்கடித்து, சட்டத்தை முறியடித்து, காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுவேன், நாட்டுவேன், ம்.
ஏய் வரங்க வாடா.
டேய், இது ஏன் சீன் இல்லடா.
ஐயோ பரவாயில்ல, நீ போய் சமாளி. எக்கு தப்பா ஏதாவது ஆயிட போது போடா.
ஏய் ராமு பாவம், அந்த பையனை மொத்து மொத்துன்னு மொத்திட்டால ரொம்ப அடிபட்டு இருக்கும், பேனட் எல்லாம் கண்டு போயிருக்கும். நீ ஒண்ணு பண்ணு, அவனை பார்த்தேன்னா இந்த பத்து ரூபாய் ஆப்பிள் வாங்கி கொடு.
பரவாயில்ல, நான் எப்படியும் சமாளிச்சுக்கிறேன். ஆமா, உனக்கே அப்படி கோவம் வந்துச்சு?
தெரியல ராமு, வர வர புத்தி ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. எப்ப பாரு போல்ட்டு நட்டு ஸ்க்ரூ டிரைவர் இதே மண்டையில இருக்கு. அந்த பையனை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போறல, போனா ஒண்ணு பண்ணு, இந்த இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் இருக்கு, அவங்க கிட்ட கொடு. ஆறு செவன் சாப்பிட்டோம். நான் பணம் கொடுத்தா சொல்லாது, ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறதுக்கு பணமும் கொடுக்குறான்னு நினைச்சுக்குவா. இது அடி சொன்ன உடனே ஞாபகம் வரும். சின்ன வயசுல ஒரு வாட்டி அனுமார் வேஷம் போட்டுருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சுட்டு வெளியே தூக்கி போட்டேன். என்ன பண்றது கெட்ட நேரம். நீ என்ன இப்படி அடிச்சு போயிட்ட? இப்படி இருந்தா எப்படி? இந்த காலை சாப்பாடு நம்பவே நம்பாத. இந்த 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 பணம் வச்சுக்கோ, ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட, நல்லா இருக்கணும். இது என்ன துணி இது? ஐயா, இந்த இதை வச்சுக்கோ. நல்லா சூட்டு பேண்ட் எல்லாம் தைச்சு ஹீரோ மாதிரி இருக்கணும். அவட்டா அந்த பையனை பார்த்து சொல்லு, தப்பா நினைச்சு கூடாதுன்னு சொல்லி. அவட்டா?
பரவாயில்லண்ணே, நான் பாத்துக்கிறேன். உனக்கு பஸ்ஸுக்கு நேரமாச்சு.
ஆமா, பஸ் நேரமாச்சே. நீ ஒன்னும் தப்பா நினைக்கலையே?
இல்லண்ணே, உன்னை எப்படி நான் தப்பா நினைப்பேன்?
சரி, என் தம்பி என்னை பத்தி எப்படி தப்பா நினைப்பா? ஒண்ணு இல்ல, உன் சிநேகிதனாச்சே அடிச்சிட்டேனே, அதனால தான் சொன்னேன்.
நேரமாச்சுண்ணே.
நான் வர்றேன். ராமு, உடம்பு நல்லா பாத்துக்கோப்பா. உன் மேல நான் உயிரை வச்சிருக்கேன். நம்ம குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தேன்னா எனக்கும் பெருமை, உனக்கும் பெருமை.
சரிண்ணே.
நான் வரேன், நல்லா இரு.
ஆ
வரட்டா?
சரிண்ணே.
வரேன். உடம்பு நல்லா பாத்துக்கோ. உடம்பு நல்லா பாத்துக்கணும். வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பா. உனக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா கார்டு எடுத்து போடு. நான் அனுப்ப, இதை பணம் வச்சுக்கோ. ஓட்டா?